ரெண்டு ப்ராடக்ட் பண்ணுறோம். அது ஒன்று பார்த்தீங்கன்னா தேங்காய் சீம்பால். இதில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால், நாட்டு சக்கரை, கடல் பாசி, ஏலக்காய், சுக்கு இதை ஆட் பண்ணி தேங்காய் சீம்பால்னு ரெடி பண்ணுறேங்க. இது வந்து ஐஸ்கிரீம் வந்து ஆர்கானிக்காக இது வரைக்கும் வரல. இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் ஆல்டர்னேட்டிவும் இது யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி மேரேஜ் ஈவெண்ட்ஸ்லேயும் ஐஸ்கிரீம் ஆல்டர்னேட்டிவ் இது யூஸ் பண்ணலாங்க. இது பார்த்தீங்கன்னா தென்னை நொங்கு, அதாவது பார்த்தீங்கன்னா இளநீர், கடல் பாசி, பனங்கற்கண்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெல்லிக்கு ஆல்டர்னேட்டிவ் யூஸ் பண்ணலாம். ஜெல்லிக்கு ஆல்டர்னேட்டிவ் ஆர்கானிக்காக இது வரைக்கும் எதுவும் வரல. அதனால வந்து இந்த ஜெல்லிக்கு ஆல்டர்னேட்டிவ் நம்ம யூஸ் பண்ணலாம்னு வைங்களேன். இதில் வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது ரெண்டுலையுமே. இது வந்து என்னன்னா ஹார்ட் ப்ராப்ளம், ஜாயிண்ட் பெயின், அதே மாதிரி அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறீங்க, இந்த மாதிரி இருக்கிறீங்களாம் இது சாப்பிடலாம் தேங்காய் சீம்பால். இது பார்த்தீங்கன்னா இளநீர், அதாவது தென்னை நுங்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு, இளநீர், கடல் பாசி செய்கிறோம். இது பார்த்தீங்கன்னா இந்த மார்பு சளி, கோல்டு ப்ராப்ளம் இருக்கிறீங்க, அதே மாதிரி இந்த உடம்பு ரொம்ப மெலிஞ்சிங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் இது சாப்பிடலாம். அதே மாதிரி இந்த யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்களும் இது சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ஒரு 1000 பேர் 2000 பேருக்கு வேணுனாலும் நம்மளுக்கு முன்னாடியே ஒரு 10 டேஸ் முன்னாடி நம்மளுக்கு சொல்லும் போது நம்ம கண்டிப்பாக இது பண்ணி தருவோம். ரொம்ப நன்றி.
இந்த மரபு சந்தை வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இங்கே போடுறோம். இதில் நான் கொண்டு வர்றது வந்து 5 வகையான அவரைக்காய் கொண்டு வரேன். இது எல்லாமே நாட்டு ரகம்.